தூத்துக்குடி மாநகராட்சி பகுதியில் தார் சாலை, ஃபேவர் பிளாக் சாலை அனைத்து பகுதிகளுக்கும் முறைப்படுத்தி செயல்படுத்தப்படும் என்று தெற்கு மண்டல குறைதீர்க்கும் முகாமில் மேயர் ஜெகன் பெரியசாமி தகவல் தெரிவித்திருக்கிறார். தூத்துக்குடி மாநகராட்சி கூட்டத்தில் ஒவ்வொரு புதன்கிழமை மண்டல அலுவலகத்தில் அப்பகுதிக்குட்பட்ட பொதுமக்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றும் வகையில் கூட்டம் நடத்தப்படும் என்று முடிவு செய்யப்பட்டதின் அடிப்படையில் தெற்கு மண்டலத்திற்குட்பட்ட ஜே எஸ் நகரில் உள்ள தெற்கு மண்டல அலுவலகத்தில் வியாழன் நடைபெற்ற பொதுமக்கள் குறைதீர்க்கும் முகாமிற்கு மேயர் ஜெகன் பெரியசாமி தலைமை வகித்தார். மண்டல தலைவர் வக்கீல் பால குருசாமி முன்னிலை வகித்தார். மேயர் ஜெகன் பெரியசாமி பேசுகையில், தமிழக முதலமைச்சராக ஸ்டாலின் பதவியேற்ற பின் அவரது உத்தரவுக்கு இணங்க ஊராட்சி புறநகர் பகுதியில் மக்களுடன் முதல்வர் என்ற திட்டத்தின்படி குறைகேட்பு முகாம் நடைபெறுவதை போல் மாநகராட்சி பகுதியில் ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு மண்டலம் பகுதியில் நடத்தப்பட்டு இந்த மண்டலத்தில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. பிறப்பு இறப்பு சான்றிதழ் முகவரி மாற்றம், புதிய குடிநீர் இணைப்பு, பாதாள சாக்கடை இணைப்பு, கட்டிட அனுமதி உள்ளிட்ட பல்வேறு தரப்பு மனுக்களுக்கு உடனடியாக தீர்வு காணப்படுகிறது. மாநகராட்சி பகுதியில் ஐயாயிரம் தார் சாலைகள் உள்ளன. மூவாயிரம் சாலைகள் அமைக்கப்பட்டுள்ளது. மீதமுள்ள இரண்டாயிரம் சாலை அமைப்பதற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நிதி ஒதுக்கீடு செய்துள்ளார். இந்த சாலைகள் மாநில அரசு நிதியிலிருந்து சில குறுகலான சந்து சாலை தெருக்களுக்கு ஃபேவர் பிளாக் சாலைகள் மாநகராட்சி வருவாயிலிருந்து அமைக்கப்படுகிறது. ஒவ்வொரு பகுதிகளிலும் கொடுக்கப்படுகின்ற மனுக்களுக்கு முறைப்படுத்தி சாலைகள், கால்வாய்கள் என கட்டமைப்பு வசதிகள் செய்து கொடுக்கப்படுகின்றன என்று அவர் தெரிவித்தார். அதற்கு பிறகு சுந்தர் நகரில் அமைந்துள்ள நூலக பகுதிகளை மேயர் ஜெகன் பெரியசாமி, மண்டல தலைவர் வழக்கறிஞர் பாலகுருசாமி மற்றும் அதிகாரிகள் புடைசூழ பார்வையிட்டு பல்வேறு ஆலோசனைகளை வழங்கியிருக்கிறார். மேலும் அந்த பகுதியில் செப்பனிட்ட பல்வேறு அடிப்படை கட்டமைப்புகளை குறித்தும் அவர் கேட்டறிந்தார். அந்த பகுதியில் உள்ள மருத்துவமனை கான் பிரச்சனை குறித்து கூறியவுடன் உடனடியாக அந்த பகுதிக்கு மேயர் ஜெகன் பெரியசாமி சென்று அந்த பகுதிகளையும் பார்வையிட்டு விரைவில் தீர்வு காணப்படும் என்று மருத்துவர் இந்திராவுக்கு அவர் தெரிவித்தார். இந்த நிகழ்வில் அரசு அலுவலர்கள் உட்பட பலர் பங்கேற்றனர். தூத்துக்குடியிலிருந்து தமிழண்டா ஜெகஜீவன்.